நேர்கள் அனைவருக்கும் இனிமையான சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியின் வாயிலாக இன்றைய தினத்திலும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் சந்திப்பு நிகழ்ச்சியின் வாரமா நிகழ்ச்சியின் வாயிலாக சென்ற வாரத்தில் எங்களுடன் இணைந்து கொண்டிருந்த எழுத்தாளர் ஆண்டன் அருள்வண்ணன் அவர்கள் தான் இன்றைய தினத்திலும் இணைந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் நிகழ்ச்சியின் வாயிலாக உள்ளீர்த்துக் கொள்ளலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சென்ற வாரத்தின் தொடர்ச்சியாக இன்ற இன்றைய நாளிலும் வந்து பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக நாங்களும் கலந்து ஆலோசிக்கலாம். இன்ற வாரத்தில் இன்றைய நாளில் குறிப்பாக உங்களுடைய நூல்கள் தொடர்பாக வந்து நாங்கள் நிறைய விடயங்களை வந்து கதைத்துக் கொள்வோம். உங்களுடைய முதலாவது பதிப்பு வந்து பெயின் என்று ஒரு தலைப்பிடப்பட்டுள்ள இந்த ஒரு பதிப்பு தான் உங்களுடைய முதலாவது ஒரு கவிதை தொகுப்பாக இருக்கின்றது. இதனுடைய சிறப்பு அம்சம் என்று நான் பார்க்கிற ஒரு விடயம் வந்து நான் இவ்வளவு நாளில வந்து இப்படி ஒரு ரெண்டு லாங்குவேஜ்ல வந்து நான் பார்த்ததில்லை. முதலாவது வந்து இங்கிலீஷ்லயும் பதிச்சிருக்கிறீங்க, அதே நேரத்துல அதன் பிறகு வந்து தமிழ் மொழியிலேயுமே வந்து பதிப்பிச்சிருக்கிறீங்க. இந்த ஒரு எண்ணம் உங்களுக்கு எவ்வாறாக வந்தது?
இது எண்ணமாக உருவாகவில்லை. தமிழில் கவிதைகள் உள் உள்ளிருந்து தானாக வருகிறது. அதே போல ஆங்கிலத்திலும் கவிதைகள் தானாக உள்ளிருந்து வருகிறது. உள்ளிருந்து வந்தவற்றை அவ்வப்போது முகப்புத்தகத்தில் பகிர்வது வழக்கம். பகிர்ந்தவற்றை தொகுத்து வெளியானது இந்த புத்தகம்.
இது இந்த உங்களுடைய இந்த முதலாவது இந்த தொகுப்பு, இந்த நூலுடைய அனுபவம் தொடர்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்த நூல் எழுதுவதன் நோக்கம் உண்மையில் அதன் அதனுடைய பெயர் பெயின், அதாவது வலி. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட பத்து வருடங்கள் மூன்று இலங்கை தவிர மூன்று நாடுகளில் நான் எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கிறேன் என்பதை பற்றி மிகவும் சுருக்கமாக சொல்லப்பட்டதுதான் இது. அந்த கால பகுதியில் எழுதப்பட்ட கவிதைகள் இதிலே உள்ளது. இதிலே உள்ள ஆங்கில கவிதை ஒன்று நீங்கள் கேட்டது போல எவ்வாறு தமிழ் ஆங்கிலம் இரண்டிலும் கவிதைகளை எழுதணும் எழுத வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு வந்தது என்று சொல்லி கேட்டீர்கள். இதிலே ஒரு கவிதை கனவு. நான் நித்திரை செய்து கொண்டிருக்கும் போது வந்த முதல் ரெண்டு வரியும் ஆங்கிலத்திலே கனவில் வந்தது. எழுந்து மீதி நாலு வரிகளும் எழுதினேன். அவ்வாறு அதுவாக, அதாவது சில அதுவாக வந்தது, அதாவது it's coming by itself. அப்போ இது செயற்கையாக எழுதப்பட்டது இல்லை. கவிதை நான் இதுவரைக்கும் எழுத முயற்சி செய்து எழுதியது இல்லை. எழுத முயற்சி செய்து எழுதினால் அது உண்மையில் கவிதை இல்லை என்றே எனது கருத்து.
நிச்சயமாக அந்த கருத்துக்கு வந்து நானும் உடன்பட்டுக் கொள்ளுகின்றேன். ஏனென்றால் எங்களுடைய மனதில் எங்களுடைய எண்ணத்தில் தோன்றுகின்ற விடயத்தை உடனடியாக வந்து சொற்கள் வடிவில் கொண்டு வந்தால் அதுக்கு இன்னும் ஒரு சிறப்பான வடிவம் அல்லது போனால் சிறப்பான அழகு ஒன்று கிடைத்துக் கொள்ளும். அதே நேரத்தில் இருந்து அவதானித்து எழுதுகின்றதை வந்து நீங்கள் கூறினது போல் அது பெரிதாக கவிதையாக உணர்ந்து கொள்ள முடியாது. மேபி அதை வந்து நாங்கள் கட்டுரை வடிவிலோ அல்லது போனால் சிறுகதை வடிவிலோ வேணும் என்றால் வடித்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய இந்த கவிதையில் இந்த அதாவது பெயின் என்ற தலைப்பிடப்பட்டுள்ள ஒரு கவிதையில் ஆரம்பத்திலேயே இந்த என்ன ஒரு கவர்ந்த ஒரு ஒரு நான்கு வரி என்றால் நீங்கள் அந்த புகழ் தேடும் பா இது இல்லை என்ற ஒரு தலைப்பில் வந்து எழுதியிருக்கிறீர்கள். அல்ல அல்ல இது புகழ் அப்பா, அல்லையூர் அவன் இன்று புதையுண்டப்பா, அவன் எனக்கு அன்புள்ள அப்பா, அன்புடன் எனது பணிவான பாசத்து பா என்று தொடங்குகின்றது. இந்த ஒரு கவிதை தொடர்பான அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இது எனது தந்தையுடன் கூடின உறவு. அதாவது புகழ்பா, வழக்கமாக புகழ்பா என்று சொல்லி எழுதுவார்கள். இது எனது உணர்வு. அதாவது தந்தையுடன் எனக்குள்ள அந்த பிணைப்பு, மற்றது சிறு வயதில் இருந்த உறவு, அது என்ன சொல்றது, மறக்கவோ அல்லாட்டி அல்லது என்னிடமிருந்து பிரிக்கவோ முடியாத ஒரு விஷயம். எல்லோருக்கும் தந்தை சிறப்பானவர், எந்த மனிதருக்கும். பட் ஆனாலே எனக்கு மிகவும் சிறப்பானவர், என்னோட மிகவும் அந்நியோன்யமானவர். இது எனது மிகவும் அந்நிய ஒன்னியமான எனது உணர்வுகளோடு கலந்த ஒருவரை பற்றி எழுதுகிறேனே தவிர இது புகழ்பா அல்ல என்று சொல்லி அதுல அந்த கவிதையில சொல்றேன். அவன் என்று புதையுண்ட பா, புதையுண்ட அவர் கவி என்றும் சொல்லலாம், கவிஞன் என்றும் சொல்லலாம்.
நிச்சயமாக
அப்ப அவ அல்ல அல்ல இது புகழ்பா, அல்லையூர் அவன் என்று புதையுண்ட பா, அவன் எனக்கு அன்புள்ள அப்பான்னு சொல்லி அப்படியே போகுது.
அந்த கவிதையுமே வந்து சிறப்பாக இடம்பெற்றிருக்கின்றது. அதே நேரத்தில் உங்களுடைய அடுத்த ஒரு படைப்பு குருத்தின் கருத்து என்கின்ற ஒரு இந்த ஒரு கவிதை தொகுப்பு வந்து உங்களுடைய இரண்டாவது கவிதை தொகுப்பாக இருக்கின்றது. இதனுடைய அனுபவம் தொடர்பாக சொல்லுங்க. இந்த ஒரு கவிதை தொகுப்பின் முழு ஒரு முழுமையான அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
மூன்று வருடம் இந்தியா, ஐந்து வருடம் மலேசியா, அதன் பிறகு இலங்கைக்கு மொத்தமாக எட்டு வருடத்தின் பிறகு இலங்கைக்கு வருகின்றேன். வந்து தெருக்கள், அநேகமான தெருக்கள், கடலோரங்கள், வயல்கள், தேவாலயங்கள், இப்படி எல்லா இடமும் திரிகின்றேன். திரிந்து நான் அவதானிக்கும் போது எனது உணர்வுகளில் வெளிப்பட்டதை அவ்வப்போது கவிதைகளாக எழுதி வருகின்றேன். சில சம்பவங்கள் நடக்கிறது, சம்பவங்கள் பத்திரிகைகள் வருகிறது. அப்படியான சம்பவங்கள் வரும்போது எனது உணர்வுகளை கவிதையாக கொட்டி அதை பிறகு முகப்புத்தகத்தில் பகிர்வேன். அந்த பகிர்வுகள் மற்றும் பத்திரிகையில் வெளிவந்த எனது கவிதைகள் அத்தனையையும் தொகுத்து ஒரு கவிதை புத்தகமாக மாற்றியிருப்பேன்.
நிச்சயமாக உங்களுடைய அந்த இரண்டு கவிதை தொகுப்பிலேயுமே வந்து அவதானிக்கக்கூடிய ஒரு விடயம் என்னவென்று பார்த்தோமானால், அந்த நீங்கள் கண்ட வழிகளை வந்து எழுதியிருக்கின்றீர்கள் என்பது வந்து தெரிகின்றது. அது எங்களுடைய இனத்திற்கு நடந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது போனால் நீங்கள் வாழ்க்கையில் எதிர்கொண்ட பிரச்சனைகளை வந்து மையமாக வைத்து பல கவிதைகளை வடித்திருக்கின்றீர்கள். அதனுள் வந்து இந்த உங்களுடைய இரண்டாவது கவிதை தொகுப்பில் வந்து ஒரு கவிதை சாதித்த இனம் சரிவது முறையோ என்ற ஒரு தலைப்பில் வந்து எழுதியிருக்கின்றீர்கள். ஒரு நான்கு வரிகள். சிதைந்து சிந்துண்டு செத்தவர் சிந்தையில் சித்தம் இதுவென்று சத்தமடங்கல் முறையோ என்ற ஒரு ஆரம்பிக்கின்றது. இந்த ஒரு ஞாபகம் இருக்கின்றதா? எந்த ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த கவிதை எழுதினீர்கள் என்று?
இது சென்ட் பீட்டர்ஸ் சார்பானது. சென்ட் பீட்டர்ஸ் தேவாலய குண்டு வெடிப்பு. அதில் கிட்டத்தட்ட எங்களை வகுப்பை சேர்ந்த நாலு ஐந்து பேர் இறந்தார்கள். அதிலேயும் நான் இருந்தேன். அது அந்த சம்பவம் மிகவும் கோரமான சம்பவம். அந்த சம்பவத்தில் நான் உயிர் தப்பிய ஒரு மனிதர். அந்த சம்பவம் நினைவு தினம் கொண்டாடுவோம் ஒவ்வொரு வருடமும். அந்த நினைவு தினத்துக்கு எழுதிய கவிதை தான் இதாக இருக்கும்.
நிச்சயமாக அதனுடன் வந்து இணைத்து பார்த்தோமானால் இந்த கவிதை தொகுப்பிலும் வந்து ஆரம்பத்தில் கவிதைகளை வந்து கொடுத்திருக்கிறீர்கள். பின்னர் வந்து அதன் விளக்கங்கள் என்று என்றவாறாக வந்து அந்த நூலானது அமைந்து செல்கின்றது. இது எவ்வாறாக உங்களுக்கு தோன்றினது இந்த ஒரு எண்ணம்?
இந்த கவிதை எழுதி முகப்புத்தகத்திலே பகிர்ந்தது அல்லது பத்திரிகையில் வெளியாகியது குறிப்பிட்ட ஒரு நோக்கத்துடன் எனது உணர்வுகளை வெளிப்படுத்துகின்றேன். அத்தோடு கூட எனது உணர்வுகள் வேண்டி நிற்கின்ற விடயங்களை மக்களுக்கு சொல்கின்றேன். அதாவது ஆங்கிலத்துக்கு கூறினால் I am requesting people to do something. அதாவது இப்படி இப்படி எல்லாம் பிரச்சனை போகுது, இப்படி இப்படி எல்லாம் நாங்கள் இருந்த நாங்கள், ஸோ நீங்கள் எல்லாம் இன்னென்ன விஷயங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி சமூகத்தை நான் ஒரு சமூகத்துக்கு வேண்டுதலை விடுக்கின்றேன். இதிலே இருக்கின்ற விளக்கம் மிகவும் ஆழமானது. சில எழுத்தாளர்கள் உம்முடைய கவிதையை விட உம்முடைய விளக்கம் மிகவும் ஆழமானது என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார்கள். எழுத்தாளர்கள், அவர் சாதாரண பாமர மக்கள் அல்ல, எழுத்தாளர்கள் குறிப்பிட்டிருந்தாருன்னா அது என்று சொல்லி முகபாவனையில் காட்டினார்கள் சொன்ன விஷயம் ஆழமானது.
நிச்சயமாக ஒரு விடயம் இப்பதான் எனக்கு வந்து தோன்றினது. அதாவது எழுத்தாளர்கள் உங்களை பாராட்டினார்கள் என்று கூறியிருந்தீர்கள். பொதுவில் வந்து இது இந்த எழுத்துத்துறை சார்ந்து இருப்பவர்களுக்கு வந்து அதிகம் இது கிடைத்து விடாது. ஏனென்றால் வந்து போட்டி பொறாமை இவ்வாறாக விடயங்கள் இருக்கின்றது. ஒரு எழுத்தாளருக்கு இன்னொரு எழுத்தாளர் பாராட்டுகின்ற பொழுது கிடைக்கின்ற அந்த சந்தோஷம் அளப்பெரியது என்று நினைக்கின்ற நீங்கள் அந்த தருணத்தில் எவ்வாறாக உணர்ந்து கொண்டீர்கள்?
எனது நோக்கம் நிறைவேற இருக்கிறது என்று நான் நினைத்து கொண்டேன். அதை விட ஒரு முக்கியமான விடயத்தை நான் சொல்ல வேண்டும். எங்களுக்கு உண்மையான எங்களுடைய நிலைமையை சொல்லுபவர்கள் தான் தேவை. ஒரு எழுத்தாளர், ஒரு பத்திரிகையாளர் மிகவும் வயதானவர், பல மூத்த எழுத்தாளர்கள் அல்ல பத்திரிகையாளர்களுக்கு அவரை தெரியும். அவர் யாருக்குமே பயப்பட மாட்டார். அவர் சரி என்றால் சரி என்றும் பிழை என்றால் பிழை என்றும் முகத்தில் அடிச்ச மாதிரி சொல்லுவார். அப்படியான ஆள்கிட்ட இது முதல் சொன்னது வேறு வேறு எழுத்தாளர், இது வேறு பத்திரிகையாளர். அவர்கிட்ட கொண்டு இந்த புத்தகத்தை கொடுத்து எனக்கு இதுல நான் என்ன நிலைமையில இருக்கிறேன்றதை நீங்க சொல்லணும். இந்த கவிதையில வாசிச்சுட்டு நான் எந்த, அதாவது உங்களுக்கு தெரியும் ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க, அந்த எந்த நிலைமையில நான் இருக்கிறேன்னு சொல்லணும்னு சொல்ல வாசிச்சுட்டு அதை பற்றின உண்மையான கமெண்ட்டை சொன்னார். அதுதான் எனக்கு தேவை. அவர் சொன்ன கமெண்ட் நான் பிறகு ஒரு ஒரு மூன்று நாலு இந்த கவிதைகள் எழுதி மூணு நாலு வருஷத்துல ஓகே சொல்லி ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. அவர் ரெண்டு கவிதையை, இது இவ்வளவு புத்தகத்திலையும் ரெண்டு கவிதையை தெரிவு செய்தார். இது என்ன சொல்றது, அவர் தெரிவு செய்தார். அதாவது அவர் இதுக்குள்ள இருந்து பிக் பண்ணது ரெண்டே ரெண்டு கவிதைகள். அதாவது அவர் ஹை ஸ்டாண்டர்ட்ல எதிர்பார்ப்பார், மிகவும் தரமாக எதிர்பார்ப்பார், மற்றது அதுல பிழைகள் இல்லாம எதிர்பார்ப்பார் அப்படின்னு சொல்லி ரெண்டு கவிதைகளை இது அவர் அவர் தெரிவு செய்யறேன்னு சொன்னா அது போதுமான விஷயம்.
நிச்சயமாக இவ்வாறாக இவ்வாறு பெரியவர்கள் அல்லது போனால் மூத்தவர்களுடைய அன்பு இருந்தால் வந்து அது எங்களுக்கு இன்னும் ஒரு படி சந்தோஷமாக இருக்கும் என்று நினைத்துக் கொள்கின்றேன். அதே போலத்தான் வந்து இன்னும் அதாவது உங்களுடைய இந்த பயணத்தில் வந்து இரண்டு நூல்களை வெளியிட்டு இருக்கிறீர்கள், கவிதை தொகுப்பு. அடுத்ததாக வந்து நாங்கள் எதிர்பார்க்கலாம் உங்களுடைய கவிதை தொகுப்பு?
அதுக்கு பிறகு கவிதை நிகழ்ச்சிகள் எல்லாம் செய்திருக்கிறேன். அதுல பயன்படுத்தப்பட்ட கவிதைகள் இருக்கு. அது தொகையா வந்தோடனே அதை தொகுக்கலாம்.
அதே நேரத்தில் வந்து இன்னும் ஒரு விடயம் வந்து இப்ப கவிதைகள் எழுதி வைத்திருக்கின்றேன், அதனை தொகுப்பேன் என்று சொல்லியிருந்தீர்கள். இந்த இரண்டு நூல்களையும் வந்து தொகுத்து வெளியீடு வெளியிட்ட அந்த காலத்தில் வந்து நீங்கள் எதிர்கொண்ட சவால்கள் தொடர்பாக கூறுங்கள்.
சவால்கள் அப்படி சொல்லி எனக்கு உண்மையில சவால்ன்னு சொல்லி இல்லை. ஆனா இது வெளியிட்ட காலப்பகுதி உங்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்ஷ ஜனாதிபதி தேர்தலுக்கு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் அஞ்சு ஆறு நாளுக்கு முதலே வெளியிட்டது. ஏன்னு சொன்னா இந்த கவிதை தொகுப்புல பல அரசியல்வாதிகளும் வர்றாங்க. ஒரு அஞ்சு இப்ப இலங்கை ஃபுல்லா தெரிஞ்ச ஒரு நாலு அரசியல்வாதிகள் இதுக்குள்ள வராங்க, பிரபல்யமான ஆட்கள் வராங்க. அப்ப ஆனபடியா அந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னுக்கு நான் இதை அவசர அவசரமா வெளியிட்டிருந்தேன். மற்றபடி அதை சவால்கள்னு சொல்லி இல்லை. ஆனா இது உண்மையில நிறைய பேர் சொல்லி இருக்கணும், வெளியில இருந்து இங்க உள்ள பிரச்சனையை பற்றி எழுதி இருக்கணும், அதை எழுதலாம், பாதுகாப்பு பிரச்சனை இல்லை. ஆனா உள்ளுக்கு இருந்து இந்த பிரச்சனையை எழுதுறேன்னு சொல்றது உண்மையில கஷ்டமான விஷயம்னு சொல்லிச்சு.
அந்த கஷ்டத்தையும் சமாளித்து வந்து நீங்க இரண்டு கவிதை தொகுப்புகளையும் வந்து வெளியிட்டிருக்கிறீர்கள். அதற்கும் வந்து எங்களுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் உங்களுடைய இந்த கவிதை பயணம் தொடர்வதற்கும் நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நல்லது சார், வந்து இவ்வளவு நேரம் எங்களுடன் இணைந்து உங்களுடைய இந்த நூல் தொடர்பான பல ஆழமான கருத்துக்களையும் விடயங்களையும் வந்து எங்களுடன் பகிர்ந்து கொண்டிருந்தீர்கள். அதற்கும் எங்களுடைய நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்தும் இந்த நிகழ்ச்சியானது அடுத்த வாரம் தொடரும் என்பதனையும் கூறிக்கொண்டு இன்றைய நாள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரோகிணி அருந்தவ செல்லும். நன்றி நேயர்களே.